Vivek, நான் நேத்தே உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். நீ கல்யாணத்துக்கு போனல்ல, அங்க ஏதாச்சும் பொண்ணு உன்னை பாத்துச்சா?
நம்ம கிட்ட சண்டை போடுறதுக்கு ரெடி ஆகுறான்னு நினைக்கிறேன். இப்ப பாரு.
இல்லடா, எதுவுமே பார்க்கலடா.
ஓ, அப்ப எவளாவது உன்னை பாக்குறாளான்னு நீ பாத்துட்டே இருந்திருக்க.
சப்பாத்தி போட்டே ஆயுசே முடிஞ்சிடும் போல இருக்கு.
என் பையனுக்கு ஒண்ணு வைமா.
இந்தா வைக்கிறேன்.
சாம்பார்
போய்க்கிறேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
எப்ப பாரு சண்டை சண்டைன்னு திருந்தவே மாட்டாங்க.
ஏய் தாய் கிழவி, நீ என்ன லூசு மாதிரி ரோட்ல புலம்பிட்டு வந்துகிட்டு இருக்கா?
ஓ, லூசு தானடா.
என் ஃப்ரெண்டு வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டையா போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏண்டின்னு கேட்டா நிம்மதி இல்ல சந்தோஷம் இல்லைன்றா. இந்த உலகத்துல யாருதான் நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்காங்கன்னே தெரியல.
வேற யாரு, நான் 23 வருஷத்துக்கு முன்னாடி பெத்து சாணி மாதிரி ராணி மாதிரி வளர்த்த உங்க அப்பா அம்மாதேன்.
எப்படா சொல்ற?
ஆமா, வளர்த்து தலைய பிடிச்சி தாப்பையும் தலையில கட்டி வச்சுட்டு உங்க எதுவுமே நடக்க மாதிரி ஜாலியாவும் சந்தோஷமா தானே இருக்காங்க.
யாரா அவனுக்கு சொல்லி கொடுத்தா?
வேற யாரு, நம்ம தகப்பன் தான் சொல்லி கொடுத்தாப்புல.
நான் நினைச்சிட்டு பண்ணின்னு இருக்கான்னு தெரியல. இன்னைக்கு இருக்குது அவங்களுக்கு.
என்னடி
கீழே இருக்கிற பொம்பளைக்கும் உனக்கு என்னடா தொடர்பு?
என்னடி சொல்ற? எனக்கும் அவங்களுக்கும் என்னடி தொடர்பு?
இந்த மாசம் ஃபுல்லா வேலைக்கே போல, எப்படி வாடகை கட்டுவேன்னு கேட்டா மேல இருக்கிறவன் பாத்துப்பேன்னு சொல்றா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏண்டி 4 மணி நேரமா கிச்சன்ல அப்படி என்னதான் பண்ணின்னு இருப்ப?
சாராயம் காய்ச்சிட்டு இருக்க, ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு போறியா?
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல இருக்கு.
எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஏய், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, டிஃபன் பாக்ஸ்ல கட்டவா?
பென்டிரைவ்ல வேணா கட்டுறியா? கம்ப்யூட்டர்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன்.
அப்போ ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கோ, நாளைக்கு உனக்கு சாப்பாடு இல்ல.
என்னடி கேட்டு போடுற?
போர் அடிக்குது, எங்கேயாச்சும் போலாமா?
சரி, பீச் போலாமா?
ஐயோ, கிரௌடட்గా ఉంటది, నేను రాను, வீக்கெண்ட் வேற.
சரி, சினிமா?
சினிமாவா? டிக்கெட் காசு விட பாப்கார்ன் தான் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு, நான் வரல.
சரி, சும்மா பைக்லயாச்சும் வெளில போலாமா?
அவ்வளவு தூரம் பெட்ரோல் வேஸ்ட் பேபி, ஒத்து.
சரி, கார்ல போலாமா?
டிராஃபிக்ல இருக்குண்டாம், ரான் నేను, ఇంకెక్కడికైనా వెళ్దాం. ரொம்ப டிராஃபிக்கா இருக்குப்பா வர வர.
எங்க அம்மா வீட்டுக்கு போலாமா?
இல்ல, நான் வீட்லயே இருக்கிறேன், எனக்கு போர் அடிக்கல, நிறைய வேலை இருக்கு வீட்டுல. எப்ப பார்த்தாலும் வெளியே போறதுலே இருக்கு.
என்னதான் பிரச்சனை உனக்கு? எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசிட்டே இருக்க. இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்னா ஒரு நாள் கிளம்பி எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன்.
என் மருமகளே, என் பையன்கிட்ட சண்டை போட நேரத்துல சந்தோஷமான விஷயத்த சொல்லாத, அவன் சிரிச்சிட போறான், அவன் சிரிச்சிட போறான்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
அரிசி வைக்கலான்னு கழுவ போட்டுட்டு இருக்கேன்.
அரிசி கழுவிட்டு இருக்கியா? நம்மளுக்கு கல்யாணம் ஆகிட்டு 5-6 வருஷம் மேலே ஆயிடுச்சு இல்லை? நினச்சி பார்த்தாலே.
5-6 வருஷம் இல்லை, 5-6 வருஷம் ஆயிடுச்சு. 5 யுகா போன மாதிரி இருக்கு எனக்கு.
எனக்கு எதனா ஒன்றா என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேன்? இதோ ஒரு கிளாஸ் அரிசி கம்மியா போடுவேன். என்ன பண்ணுவாங்க?
ಫೋಟೋ ತಗೊಳ್ಳೋಣವಾ? ಹಿಂಗ್ ಮಾಡಿ.
ஏய், அதெல்லாம் பண்ண முடியாது போ. ஏய் மச்சான், பண்றா பண்றா.
ನೀ ಕಾಲೇಜ್ ಟೈಮಲ್ಲಿ ಯಾರ್ಯಾರಿಗೆಲ್ಲ ಮೆಸೇಜ್ ಮಾಡ್ತಿದ್ದೆ, ಯಾರಿಗೆಲ್ಲ ಲವ್ ಲೆಟರ್ ಕೊಟ್ಟಿದ್ದೆ ಅಂತ ಮೌಲಿನ್ಗೆ ಹೇಳ್ತೀನಿ.
இந்தப்பா ஆத்தோரப்பா.
ஆ
ஆத்தோரப்பா.
என்னதுமா இது?
வடப்பா. கொஞ்சமா கொஞ்சம் ஆகட்டும் ஆகட்டும்.
ஆ ஆ ம் ம்
ஆ ஆ ஆ நல்லா இருக்கா?
சூப்பர்.
இன்னும் கொஞ்சம் சாப்பிடு.
என்னம்மா ஊட்டிலாம் விட்ற?
சாப்பிடுப்பா.
ம் சூப்பராக பண்ணிருக்க.
சரி சரி.
ம்
இன்னொன்று சாப்பிட்றியாப்பா?
போ போ, சூப்பராக இருக்கு. என்னம்மா?
ஒன்றும் இல்லைடா.
ஒன்றும் இல்லையா? என்னம்மா ஊட்டிலாம் விட்ட?
அது ஒன்றும் இல்லைடா, இந்த வடையை உன் பொண்டாட்டி தான் சுட்டா. நேற்று அவளுக்கு எனக்கும் ஒரு ஸ்மால் ஃபைட்டு, அதனால தான் இதெல்லாம் கலந்துருப்பாளோன்ட்டு உன்னை வச்சு டெஸ்ட் பண்ணேன். இப்போ நான் தைரியமாக சாப்பிடுவேன்.
ஃபேமிலிஸ் இவ தாங்க ஃபேமிலிஸு. என் வாழ்க்கையை கெடுத்து நாசமாக்கி நடுத்தெருவில் நிப்பாட்டிடுவாங்க கைஸ் இன்னும் கொஞ்ச நாளில். சமைக்கிறேன்ற பேரில் என் உயிரை வாங்குறது இல்லாமல் என் குடும்பத்தில் இருக்க எல்லா உயிரும் வாங்குறான்.
நான் இப்ப உன்னை ஏதாவது கேட்டேனா? வீடியோ தூக்கிட்டு வந்தேன்.
இல்லை,
சரி ஏதோ பெருமையா பேசுறேன்னு நினைச்சு இப்படின்னு உடனே அப்படியே ஃபுல் டேமேஜ் பண்றேன்.
இன்ட்ரோ தனம் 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 தக்கு அந்த இன்ட்ரோ கொடுக்கலாம் வந்தேன். ஆனால் நீ பண்ணிட்டு இருக்கிறது பார்த்துட்டு வெறி ஆகுது எனக்கு. அதனால் அப்படி போட வேணாம், கசகசன்னு பேசி விட்டுடலாம், என்னமோ அதை குமுறிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏய் போடா.
இப்போ நீ எது கேரட் கட் பண்ணுற சொல்லேன்?
சாப்பிட்றதுக்கு.
யார் சாப்பிட்றதுக்கு?
ஆஹாவுக்கு.
எங்களுக்கு என்ன இன்னைக்கு ஸ்பெஷலு?
உங்களுக்கு கிச்சடி.
பா, எனக்கு ஒரு போன் வாங்கி கொடுப்பா.
ஏய், இப்பதாண்டி வாங்கி கொடுத்தேன் போனு. ஒரு 5 வருஷம் தான் ஆகுது. அதுக்குள்ள ஒரு போன் கேக்குற? வச்சு யூஸ் பண்ணு கொஞ்ச நாள், பாத்துக்கலாம்.
அப்புறம் நான் எப்போ? அடுத்த வருஷமா?
ஆமா.
அவ மட்டும் நேத்து கிரைண்டர் கேட்டா உடனே போய் வாங்கி கொடுத்துட்ட. நான் மட்டும் ஒரு போன் கேட்டா வாங்கி தர மாட்டேன். என்னால அடுத்த வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது, எனக்கு உடனே வேணும். என்ன நக்கலா சிரிக்கிற?
நக்கலாலாம் சிரிக்கல, உனக்கு மூளையே இல்ல நினைச்சு சிரிச்சேன்.
என்ன எனக்கு என்ன மூளை இல்ல?
ஆமா, அடுத்த வருஷத்துக்குன்னா 6 மாசமா இருக்கு.
அப்புறம்
நாளைக்கு தான் அடுத்த வருஷம்.
ஆமால்ல, ஐயோ தெரியாம உங்களை திட்டாங்க, சாரிங்க. அப்ப நாளைக்கு எனக்கு வாங்கி தந்துருவீங்களா?
ஏய், அவதான் மாத்தி சொல்றான். நான் உண்மையிலேயே அடுத்த வருஷம் தான் சொன்னேன், 2027 சொன்னேன். வச்சு ஒரு வருஷம் யூஸ் பண்ணு போன.
பிரியா, உனக்கு ஒரு கவிதை
சொல்லு.
நீ என்னை பார்த்து சிரித்தாய், உன் கன்னத்தில் குழி விழுந்தது. நான் உன்னை பார்த்து சிரித்தேன், என் வாழ்க்கையே குழியில் விழுந்தது. நல்லா இருக்கா?
போறியா இல்ல சுத்தண்ணி பிடிச்சி மூஞ்சி ஊத்தவா? போடா போடா.
நல்லா இருக்கா கவிதை?
நல்லா. நல்லா இருக்கான்னு கேக்குற பைத்தியக்காரன்.
ஏய் சாப்பிட வாடா.
அத வந்துட்டேன்.
ஏய் என்ன மறைக்கிற? என்ன பாத்துட்டு இருக்க?
இல்ல ஒண்ணு ரீல்ஸ் பார்த்தேன்.
ரீல்ஸா? திருட்டு கொட்டு. எதுக்கு இப்ப பாத்த? போனை காமி.
ஏய் இல்ல ரீல்ஸா பார்த்தேன்.
அப்ப எதுக்கு இப்ப பாத்தேன்? காமி.
இல்ல ரீல்ஸ்.
நான் என்ன பாத்துறேன்? நான் வாட்ச் பாத்துக்கிறேன். போனை காமி.
வாட்ச் இல்ல இல்ல நானே காமி, நானே காமி.
காமி.
இதான் பாத்தேன்.
இந்த கருமத்தை தான் பாத்துட்டு இருக்கியா? இன்ஸ்டாலையும் விட்டு வைக்கலையா?
ஏ நான் ஒண்ணு தேடி பார்க்கல, அதுவா ஃபீட்ல வந்து.
ஆ நொட்டும். நீ எது பாக்குறியா அதான்டா வரும் ஃபீட்ல.
நீ கொட்டினதுல வயிறு கலக்கிச்சு, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்.
அது கக்கூசா கவசமாடா? எதனா ஒண்ணு அதுல போய் ஒளிஞ்சுக்கிற.
5 minutes later.
Reels, phone, bathroom. உள்ள போய் உட்காந்து என்ன பண்ணிட்டு இல்லைங்க நாய்.
சரண்யா, என்னடி பண்ணிட்டு இருக்க?
நானா சும்மா போன் நோண்டிட்டு இருக்கேன்.
சரி, உனக்கு ஒரு சேலஞ்ச். நீ ஜெயிச்சிட்டனா உனக்கு 1000 ரூபாய். சப்போஸ் நீ தோத்துட்ட உனக்கு தெரியலனா எனக்கு 500 ரூபாய் கொடுத்தா போதும்.
ஆ ஓகே, நல்லா இருக்கு.
இதுல பெரிய ஏபிசிடிக்கும் சின்ன ஏபிசிடிக்கும் எவ்வளவு வயசு வித்தியாசம்?
டேய் கொஞ்சம் ஈஸியா கேளுடா.
ஈஸியா? இதுல நான் உன்னை எந்த ஓட்டையில இருந்து பாக்குறேன் சொல்லு கரெக்டா?
ஐயோ டேய் ஏன்டா?
அவ்வளவுதான், நீ தோத்துட்ட, அவ்வளவுதான். அடுக்கிற பலகர் 500 ரூபா நான்
டேய் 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 டேய்.
எனக்கு.